ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siva's YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். pgtrb Tamil eligibility டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த பயிற்சி தேர்வு பத்து மதிப்பெண் கொண்டது. கேள்வி எண் ஒன்று. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது. தெரிவு ஒன்று தொடர்மொழி, தெரிவு இரண்டு பொதுமொழி, தெரிவு மூன்று தனிமொழி, தெரிவு நான்கு மொழி முதல். கேள்வி எண் இரண்டு. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது. தெரிவு ஒன்று தொடர்மொழி, தெரிவு இரண்டு பொதுமொழி, தெரிவு மூன்று தனிமொழி, தெரிவு நான்கு மொழி முதல். கேள்வி எண் மூன்று. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது. தெரிவு ஒன்று பொதுமொழி, தெரிவு இரண்டு தனிமொழி, தெரிவு மூன்று தொழிற்பெயர், தெரிவு நான்கு தொடர்மொழி. கேள்வி எண் நான்கு. வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர். தெரிவு ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், தெரிவு இரண்டு தனிமொழி, தெரிவு மூன்று தொழிற்பெயர், தெரிவு நான்கு தொடர்மொழி. கேள்வி எண் ஐந்து. விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழிற்பெயர் வருவது. தெரிவு ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், தெரிவு இரண்டு தனிமொழி, தெரிவு மூன்று தொழிற்பெயர், தெரிவு நான்கு முதனிலை தொழிற்பெயர். கேள்வி எண் ஆறு. விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர். தெரிவு ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், தெரிவு இரண்டு முதனிலை திரிந்த தொழிற்பெயர், தெரிவு மூன்று தொடர்மொழி, தெரிவு நான்கு முதனிலை தொழிற்பெயர். கேள்வி எண் ஏழு. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது. தெரிவு ஒன்று வினையால் அணையும் பெயர், தெரிவு இரண்டு முதனிலை திரிந்த தொழிற்பெயர், தெரிவு மூன்று தொடர்மொழி, தெரிவு நான்கு முதனிலை தொழிற்பெயர். கேள்வி எண் எட்டு. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது. தெரிவு ஒன்று வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும், தெரிவு இரண்டு பெரும் வணிகமும் பெரும் கலன்களும், தெரிவு மூன்று ஐம்பெரும் காப்பியங்களும் அணிகலன்களும், தெரிவு நான்கு வணிக கப்பல்களும் அணிகலன்களும். கேள்வி எண் ஒன்பது. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இதில் அடிக்கோடிட்டப்பட்ட பகுதி குறிப்பிடுவது. தெரிவு ஒன்று இலையும் சருகும், தெரிவு இரண்டு சருகும் சண்டும், தெரிவு மூன்று தாளும் ஓலையும், தெரிவு நான்கு தோகையும் சண்டும்.
கேள்வி எண் பத்து. கேட்டவர் மகிழ பாடிய பாடல். இது தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாலணையும் பெயரும் முறையே. தெரிவு ஒன்று பாடிய கேட்டவர், தெரிவு இரண்டு பாடல் பாடிய, தெரிவு மூன்று பாடல் கேட்டவர், தெரிவு நான்கு கேட்டவர் பாடிய. இந்த வினாக்களுக்கான விடைகள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் பண்ணிட்டு உங்களுடைய மதிப்பெண்ணை கமெண்ட்டில் தெரிவிக்கவும். Thank you. Have a nice day.